வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்னைக்கு சிந்தனையாக நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, வாழ்க்கை மலர்லேருந்து குரு தானாக வருவார் அப்படின்ற தலைப்பில் சிறிது நேரம் ஆராய்ச்சி கொடுத்து போகிறோம். அது எப்படிங்க குரு தானாக வருவார் அப்படின்னா, நம்மளுக்கு ஏற்கனவே சொல்லி வச்சது ஒன்று தான். மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாலு துணையோடு தான் நம்ம வாழ்க்கையில் பயணம் மேற்கொள்கிறோம். அப்போ அந்த வாழ்க்கை பயணத்தில் நம்ம நல்ல ஒரு கர்மாவின் காரணமாக, நல்ல பதிவின் காரணமாக நம்மளுக்கு தாய் தந்தை அமைந்துடுறாங்க. இது நம்ம கேட்டு பெறுவதில்லை, ஆனால் கிடைக்குது. அப்போ அடுத்தது என்ன ஆகுதுங்க, இந்த மாதா பிதா நமக்கு கிடைச்சதே ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா அவங்களோட அறிவு, அவங்களோட உடல் வலிவு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பதிவாக நமக்குள் வருது, நல்வினையோ தீவினையோ. அப்போ அடுத்தது வர்றது யாருங்க? குரு. அப்போ குரு தானாக வருவாரா அப்படின்னா ரெண்டு விஷயம் எடுத்துக்கணும். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நல்ல எண்ணம் இருக்கணும், அல்லது இறைவனை நோக்கிய ஒரு பயணம் மேற்கொள்ளணும். அதாவது இறைவனை அடைந்தே தீருவேன் அப்படின்ற விதத்தில் நம்ம என்ன பண்ணுறோங்க, பக்தி மார்க்கத்தின் மூலமாக ஞான நிலையை அடைவது. இப்படி தான் சித்தர்கள், ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், அருள் தந்தை அவர்களும் எல்லாமே பக்தியில் ஆரம்பித்து ஞானத்தில் முடிஞ்சது தான். அப்போ இந்த நிலையில் இருக்கும்போது தான் மூன்றாவதாக நமக்கு என்ன பண்ணுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கை பயணத்திற்கு நமக்கு துணையாக வருபவர் தான் குரு. குரு என்றால் என்ன சொல்லுவாங்க, கு என்றால் குற்றம், ரு என்றால் களைபவர் அப்படின்வாங்க, இருளை நீக்குபவர் அப்படின்வாங்க. அறியாமை என்கின்ற இருளை நமக்குள்ள என்ன பண்ணுறாங்க, நீக்குபவர். ஏன் அப்படின்னா நம்ம அறிவு வளர்ச்சி பெற்று சிந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிற வரலும் தான் இந்த ஐந்து புலன்கள் வழியாக உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் நம்ம இயங்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த ஐந்து புலன்கள் வழியாக நம்ம இயங்கக்கூடிய தன்மையில் இருக்கும்போது என்ன பண்ணுறோங்க, அதில் இருக்கக்கூடிய இன்பம் துன்பம் மட்டும்தான் பார்க்குறோம். ஆனால் அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய தகுதியை கொடுப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தான். அந்த குரு வந்து தான் நமக்கு அறிவை எழுப்பி நம்ம என்ன பண்ணுறோங்க, ஐந்து புலன்களும் அறிந்து கொள்ளக்கூடிய உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருந்து உணர்வு என்ற நிலைக்கு வருவது தியானத்தின் மூலமாக நம்மளுக்கு கொடுத்தது என்ன பண்ணுறோங்க, அந்த நிலையில நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ அதனால் என்ன பண்ணுறோங்க, மெய்ப்பொருளாக உள்ளவுடைய ஆதி நிலை அறிவுக்கு முதல்ல பிடிபடாது. தியானத்தின் மூலமாக செல்ல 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 நம்ம என்ன பண்ணுறோங்க, அந்த நிலையை அடைகிறோம். அப்போ அதுதான் சொல்கிறாங்க, உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அதை இந்த தப்பான பதிவுலாம் இருக்காங்க பாருங்க. அது சிகரெட் பிடிக்கிறது, குடிக்கிறது, சூதாட்டம், இப்படி எல்லாமே சில பேர் இருக்காங்கன்னா அதுலேருந்து அவங்களால மீண்டு வர முடியல. பழக்கப்பதிவின் காரணமாக. நார்மலாக குடிக்கக்கூடிய, நான் நினச்சிப்பேன் டீ காஃபியே நம்மளால் விட முடியல அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, தெரியாமல் போய் அந்த பள்ளத்தில் விழுந்துட்டு அதுலேருந்து அவங்களால மீள முடியவில்லை. அப்போ அந்த நிலையை மீட்டு எடுப்பது, அப்போ மீட்டு எடுப்பதுன்னா நாங்கள் அங்கே வந்து குரு வந்து நம்ம கூடவே ஒர்க் பண்ணுறாருன்னு கிடையாது, அவர் நம்மளோட அறிவை தூண்டி விடுகிறார். அப்போ அறிவை தூண்டி விட்ட பிறகு நம்ம என்ன பண்ணுறோங்க, அந்த நிலையில் நம்மளோட அறிவு செயல்படும் பொழுது குருவோட நினைவும் குருவோட சொல்லு, அதுதான் சொன்னாங்க. என்ன பாடல் சொன்னாங்க சித்தர் திருமூலர் எழுதியிருந்து, தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே அப்படின்னாங்க. அப்ப எப்பொருளை சுவாமிஜி அதே தான் இன்னொரு பாடல் அழகாக எழுதிப்பாரு. எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவரொருவர் அடிக்கடி நினைத்தார் அப்பொருளின் தன்மையாய் நினைப்போர் ஆற்றல் உடலிலும் அறிவிலும் மாற்றம் காணும், இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். தப்பாது எவர் ஒருவர் குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரம் உயர்த்தி பிறவி பயனை நல்குன்வாங்க. அப்போ நம்ம அதை பற்றி எண்ணங்கள் செய்ய பழக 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 அறிவு என்ன பண்ணுதுங்க, ஷைனிங் ஆகும். அப்போ அந்த அறிவு அது பொதுவாக பார்த்தீங்கன்னா வைரம் அப்படின்னா தெரியும், ஆனால் பட்டை தீட்ட தீட்ட தான் வைரத்தோட மதிப்பு விலை மதிப்பு இல்லாத பொருளாக மாறும் அந்த கல்லின் மதிப்பு. அதுபோல் மனிதனோட வாழ்க்கையை அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் அரிது ஊன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் அம்மா சொன்ன மாதிரி கிடைச்ச இந்த ஒவ்வொரு நிமிட வாழ்க்கையும் இறைநிலை சிந்தனையோடு இருக்கணும்னா அதுதான் சொன்னாங்க, மாதா பிதா அந்த குருவை அடைஞ்சாதான் தெய்வ நிலையை அடைய முடியுன்றது நாம் என்ன பண்ணுறோங்க, புரிஞ்சுக்கிறோம். அப்போ அது நான் சொன்னேன், என்னையான் அறிய வேண்டி இறைவா என் குருவாய் வந்தார், சென்னியில் சிந்தை வைத்து சீர்தவம் முறையாக செய்தேன் அப்படின்னு ஒரு பாடலை சுவாமிஜி அழகாக கொடுத்துருப்பார். அப்போ நம்ம பிறந்ததே இறைவனை அடைவதற்கு ஒரு வாழ்க்கை துணையாக வழி பயணமாக நம்மளுக்கு நல்ல ஒரு குரு கிடைச்சிருக்காரு. அவரை பின்பற்றி கொண்டு நாம் என்ன பண்ணுறோங்க, அவரோட எண்ணப்படி திருமூல சொன்னபடி அந்த குருவோட பார்வை சொல் எல்லாமே ஒரு சாதகனுக்கு உள்ளுணர்வாக தூண்டிவிடக்கூடிய தன்மையை நாம் உணர்ந்து உணர்ந்து செய்ய செய்ய நம் குரு அவரே தானாக வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை ஊக்குவித்து இறைநிலை அடைவதற்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக அமைவார், அமைந்து கொண்டிருக்கிறார், அமைந்து கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் அந்த நிலையில மனவளக்கலையை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் எல்லா வகையிலும் அமைதி வெற்றி உயர்வு பெறுவோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பு அளித்து இறைநிலைக்கும் குருவர்களுக்கு இதுகாலம் செய்யும் எடுத்த அனைத்து நல்ல அன்புகளுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.